மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு பல மாற்றங்களையும் புதிய முயற்சிகளையும் கொண்டு வரும் ஆண்டாக அமையும். பொருளாதாரம். நிதி நிலைமை சீராக இருக்கும். எதிர்பாராத தனலாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. எனினும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். புதிய முதலீடுகளுக்கு ஆண்டின் பிற்பகுதி சாதகமாக இருக்கும். தொழில் வேலை. தொழில் ரீதியாக சற்று கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் திட்டங்களை ரகசியமாக காப்பாற்றுங்கள். ஆண்டின் நடுப்பகுதியில் உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். குடும்பம் மற்றும் உறவு. குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அன்பு பலப்படும். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். ஆரோக்கியம். அலைச்சல் அதிகமாக இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தத்தை குறைத்து சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியம். பரிகாரம். புதன்கிழமைகளில் பெருமாளை தரிசித்து துளசி மாலை சாற்றி வர துன்பங்கள் நீங்கும். இந்த பலன்கள் அனைத்தும் பொதுவானவையே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். எதற்கும் அஞ்சாமல் நம்பிக்கையுடனும் கடின உழைப்புடனும் செயல்பட்டால் நிச்சயம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.